அந்த வறுமையே இல்லாம ஆக்க முடியாதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு மகான்களும், ஒரு ஒரு சித்தர்களும், ஒரு ஒரு அரசியல் தலைவர்களும், ஒரு ஒரு விஞ்ஞானிகளும் அதுக்காக தான் வந்து போராடுனாங்க, அதுக்காக தான் உழைச்சாங்க, அதுக்காக தான் அவங்க சிந்தனையை வந்து நமக்கு ஊட்டினாங்க, அதுக்காக தான் நம்மளை வந்து மேல் நோக்கி கொண்டு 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 போக வச்சாங்க. எல்லாமே வந்து இந்த வறுமைக்காக தான் வந்து எவ்வளோ அறிஞர்கள்லாம் வந்து போராடினாங்க, எவ்வளோ வந்து சுத்த ஞானிகள்லாம் வந்து இதுக்காக தான் வந்தாங்க. இந்த வறுமையை வந்து ஒழிக்கணும், இந்த வறுமையை வந்து நீக்கணும், இந்த வறுமை இல்லாம இந்த மனிதர்களை வந்து உருவாக்கணும், இந்த வறுமையை கடந்து இவங்களை வந்து மேல்நிலை கொண்டு போகணுன்றதுக்காக தான் எல்லா மகான்களும், எல்லா சுத்த ஞானிகளும், எல்லா சித்தர்களும், எல்லா அரசியல்வாதிகளும், எல்லா அருளாளர்களும் வந்தாங்க. வந்து எவ்வளோ கல்விகளை கொடுத்தாங்க, எவ்வளோ அறிவு சார்ந்த பேச்சுகளை கொடுத்தாங்க, எவ்வளோ சொற்பொழிகளை கொடுத்தாங்க, எவ்வளோ புத்தகங்களை கொடுத்தாங்க, எவ்வளோ வந்து எவ்வளோ வந்து நமக்கு வந்து அறிவு சார்ந்த பொன்மொழிகளை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த வறுமை ஒழிஞ்ச பாடுன்னு பாத்தீங்கன்னா ஒழிஞ்ச பாடு.